தடுக்கி விழுந்தால் ஃபெர்டிலிட்டி சென்டர். இங்கே யாருக்கும் குழந்த பிறக்காதுன்னு கடவுள் சொல்லியிருக்காரா? உங்களுக்கு குழந்தையே இருக்காதுன்னு கடவுள் சொல்லவே இல்லை. உங்களுக்கு ஒரு நாள் குழந்த பிறக்கும். நல்லா ஹெல்த்தி சாப்பாடாக சாப்பிடுங்க, கண்டிப்பாக ஒரு நாள் பிறக்கும். ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிடாதீங்க, ஆயிலி ஃபுட்டு சாப்பிடாதீங்க, உடம்ப ஹீட்டாக வச்சுக்காதீங்க, ஃபிஷ்ஷு சாப்பிடாதீங்க, பிராய்லர்ஸ் கோழி சாப்பிடாதீங்க. ஃபிஷ்ஷுமே சாப்பிட்டிங்கன்னா அன்றைக்கே ஹீட்டு குறையிற மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே நல்ல விஷயம் நடக்கும். நம்ம ஃபாஸ்ட்டு ஃபுட்டு எடுக்க எடுக்க நம்ம உடம்பு ஹீட்டாக ஆக குழந்த தள்ளி போகுது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். இ நம்ம லைஃப் இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த சின்ன பிரச்சனையை யோசித்து யோசித்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அதுலேயே நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல், அதுக்கான ஹார்மோன் சுரக்காமல், அப்போ நம்ம ஹாப்பியாக இருந்து என்ன சந்தோஷமாக இருக்குது? அப்போ அதனால நமக்கு குழந்த தள்ளி போகுதே ஒழிய நம்ம நமக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லார் உடம்பும் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஆயிரம் கேள்வி கேட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு கூடிய சீக்கிரம் குழந்த பிறக்கும், எது நடந்தாலும் சிரிச்சுட்டே போங்க. உங்கள் லைஃபு ஸ்மூத்தாக தான் போகுது. உங்களுக்கு எந்த வியாதியும் கிடையாது. உங்களை விட யாரும் சந்தோஷமாக இல்லை. கை கால் கடவுள் நல்லா தான் கொடுத்துருக்கான். அப்படியே ஊனமுற்றவங்களாக இருந்தாலும் கை கால் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மனசில் தெம்பு இருக்குது, தைரியம் இருக்குது. ஸோ உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது, சுற்றி இருக்கவங்கள இல்லை. உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் உங்களுக்கு குழந்த பிறக்கும்போது எனக்கு அப்போவே தெரியும்னு சொல்லுவாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு பொண்ணுக்கு திருமணமாகி இரண்டு வருடம் ஆகுது. ஆனால் இந்த இரண்டு வருடத்தில் அந்த பொண்ணு பார்க்காத பிரச்சனை கிடையாது. அவங்க மாமியார்லேருந்து மாமனார்லேருந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை. அந்த பொண்ணு வீட்டில் இளவரசியாக வளர்க்கப்பட்டவ. இந்த சின்ன சின்ன பிரச்சனையால் அந்த பொண்ணு ஒழுங்காக தூங்குறது கிடை கிடையாது. அதனாலேயே அந்த குழ அந்த பொண்ணுக்கு குழந்தையும் இல்லை. இப்போது இந்த ரெண்டு வருஷத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பெரிய பிரச்சனையாக ஆரம்பிச்சிருச்சு. குழந்த இல்லை, இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவள் காதுபடவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவளை நல்லா இருக்கியான்னு கேட்குறத விட இன்னும் சும்மா தான் இருக்கிறியா அப்படின்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதனாலேயே ரொம்ப அவளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. இப்போது அவளும் அவளோட கணவரும் ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டரில் இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. குழந்த பிறந்ததும் அவள் லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. சின்ன சின்ன பிரச்சனைக்காண்டி தூங்காமல் இருந்தவ இப்போ அந்த குழந்தைக்காண்டி தூங்குறதையும் சாப்பிட்றதையும் மாற்றிக்கிட்டா. அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பித்தா. கரெக்டாக ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. நமக்கு தான் குழந்த பிறக்காதே அப்படிங்கிற எண்ணத்தில் தானே கணவரும் மனைவியும் இருந்தாங்க.
குழந்த பிறக்காதப்போ நமக்கு எப்படி இயற்கையில் கொடுக்க போகுதுன்னு நினச்சவங்களுக்கு கடவுள் மறுபடியும் ஒரு குழந்தைய இயற்கையாகவே கொடுத்தான். அதுவும் ஒரு பெண் குழந்தை. அப்போ அதே ஊர் உலகம் சொன்னுச்சு, இவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தா இந்த சொத்து சுகத்தை எல்லாம் விற்காம காசை செலவு பண்ணாமலே இந்த குழந்தைய பெற்றிருக்கலாமேன்னு. அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக பிறந்த மொதல் குழந்தைய எல்லாரும் ட்ரீட்மெண்ட்டால் பிறந்த குழந்தை ட்ரீட்மெண்ட்டால் பிறந்த குழந்தைன்னு தான் சொன்னாங்களே ஒழிய, இவங்க வேண்டி தவறந்து கோயில் போய் கஷ்டப்பட்டு பிறந்த குழந்தைன்னு யாருமே யோசிக்கலை. அந்த மாமியார் மாமனார் உட்பட அந்த குழந்தையும் பாதிக்குது, அந்த அம்மாவோட மனசும் பாதிக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இதுலேருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, ரெண்டு குழந்தையும் நல்லா தான் வளர்க்குறாங்க. ஆனால் அவங்க அமைதியாக இருந்திருந்தா அவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கும். அவங்கள அமைதியாக இருக்க விடலை இந்த உலகம், உங்களையும் அமைதியாக இருக்க விடாது. ஆனால் அதையும் தாண்டி அமைதியாக ஸ்மூத்தாக கொடுக்குறப்ப கடவுள் கொடுப்பான். உங்களால் முடிஞ்சால் அனாதைங்களை எடுத்து நீங்கள் வளர்க்கலாம். அனாதைங்கன்னா யாரும் கிடையாது, அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்கள நீங்கள் அம்மா அப்பாவாக இருந்து வளர்க்கலாம். இல்லையா, அது உங்களுக்கு தோணலையா, உங்களுக்கு உங்கள் கணவர் குழந்த, உங்கள் கணவருக்கு நீங்கள் குழந்த. சந்தோஷமாக இருங்க, எதையும் அதிக மண்டையில் ஏற்றிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு நாள் கடவுள் குழந்தை கொடுப்பான். நீங்கள் நினைச்சதை விட ரொம்ப பெருசாக கிடைக்கும். எல்லா சந்தோஷமும் பெற்று நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். மீண்டும் அடுத்த ஒரு காணொளி சந்திக்கிறேன். பாய்.